ரைட், இப்ப என்ன கேட்கிறார்? X, Y, Z are parallel plates. So Y is given some positive charge. And X, Y, Z என்பன சமாந்தர தட்டுகளும் Y ஆனது நேரேற்றப்பட்டு உள்ளது. இரு இலத்திரன்கள் ஏயும் பியும் தட்டுக்கள் X, Y இருந்து இயங்க ஆரம்பிக்கின்றன. அவை Y முறையே T A T B நேரங்களில் வந்தடைந்தன. தொடர்பு கேட்கிறார். ரைட், அங்க என்ன? Parallel plates, Y is given some positive charge. Two electrons A and B start from X and Y respectively and reach Y in time T one and T two respectively. So அதுக்குள்ள ரிலேஷன்ஷிப் தான் கேட்கிறார். இப்ப இது ரெண்டும் ஜீரோ அழுத்தத்துல இருக்குது. ஏன் புவித்தொடர்பு செய்ய இருக்கு? ஸோ ஏர்த் பண்ணினா ரெண்டுலையும் பொட்டன்ஷியல் ஜீரோ, அழுத்தம் ஜீரோவா இருக்கு. இது ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு. இப்ப இதுக்கு இருக்கிற பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் வந்து சேம், அழுத்த வேறுபாடு சேம் பி பி. இப்ப மின்புலச்சரிவு எப்படி வரும்? ஸோ மின்புலச்சரிவு எப்படி வரும் என்றா அழுத்த வேறுபாடு we over two D. So இங்க மின்புலச்சரிவு எப்படி வரும்? We over D. எதுக்கு பெருசு? ஸோ அழுத்த வேறுபாடு இவருக்கு கூட, இவரை விட இவருக்கு கூட. ஸோ இப்ப அழுத்த வேறுபாடு கூடினா என்ன நடக்கும்? ரைட், எல்லா எலக்ட்ரான்ஸ். இப்ப இந்த எலக்ட்ரான்ஸ் என்ன இந்த பக்கத்தால ஃபோர்ஸ் இருக்க போகுது. இவர் இங்கே இருந்து இங்க வர எடுத்த நேரம் தான் கேள்வி இல்லையா? அப்ப இதுல ஆக்ட் பண்ற ஃபோர்ஸ் என்ன? நான் இப்ப இது என்னன்னு எடுக்க போறேன்னு எலக்ட்ரிக் ஃபீல்ட, இவருடைய எலக்ட்ரிக் ஃபீல்டை நான் இஎன் எடுத்தேன்னா இது என்னதுக்கு சமம்? டூ இ. அப்ப இந்த ஃபோர்ஸ் வந்து இ இன்டு இ, இவருக்கு ஃபோர்ஸ் வந்து டூ இ இன்டு இ. எலக்ட்ரான்ல வர்ற ஃபோர்ஸ் வந்து இவருக்கு இ இன்டு இ, அவருக்கு டூ இ. அப்ப இந்த ஏ இன்டு ஆர் முடுவல் இருக்குல்ல, நான் ஏ இன்டு ஆர் முடுவல் என்னன்னு எடுக்கிறேன்? விசைங்கள் தெளிவு E into E over M. B into R முடுவல் என்ன வரும்? அப்ப two E into E over M. Electron mass வந்து சேம் தானே. அவ ஆர் முடுவல் ரெண்டு மடங்கு. இதை நான் ஏ என்ன எடுத்தேன்னா இது டூ ஏ. இனி ஆர் இவற்றை ஆர் முடுவலை விட இவற்றை ஆர் முடுவல் ரெண்டு மடங்குன்னு வந்துட்டு ஏன் ஆர் முடுவல். இனி எஸ் சமன் U T plus half A T square போட்டா இனிஷியல் ஸ்பீட் வந்து ஜீரோ, ஆரம்ப வேகம் பூஜ்ஜியம். இவருக்கு போட்டா என்ன வரும்? முதலாவது ஆளுக்கு இடப்பெயர்ச்சி two D displacement half into இவற்றை ஏ ஆர் முடுவல் ஏ தான், A into T A square.
மற்றவருக்கு போட்டீங்கன்னா D is equal to half into two A into என்ன டிபி ஸ்கொயர். இப்ப ஒன்று நாள் பிரிச்சுடுங்க. டூ is equal to இது ஒன் ரெண்டு, இது ஒன்று, ரெண்டாம் சாம்பாடு ஒன்றாம் சாம்பாடு பிரிச்சு விடுங்க. அப்ப ரெண்டு சமம். இதை இதால பிரிக்க என்ன வரும்? இதுல two T B square over T S. ஆ ரெண்டு ஒன்றால இல்லை பிரிக்கிறீங்க அரை. ரெண்டு ஒன்றால பிரிக்கிறீங்க டி ஓவர் டூ டி அரை. இதே இதால பிரிக்க இது. இப்ப இந்த ரெண்டு அங்க போகும். டிஏ ஸ்கேர் எங்கள் டிபி ஸ்கேர் என்ன வரும்? நாலு. அப்ப டிஏக்கு டிபி என்ன கேட்டது? டிஏ is equal to என்ன? Two DP. எத்தனாவது விடை? அஞ்சாவது விடை. So T A is equal to two T B என்ன? டூ டிபி அஞ்சாவது விடை. இங்க என்ன? அழுத்த வேறுபாடு சமன். ஸோ அழுத்த வேறுபாடு சமன்னா தூரம் கூட மின்புல சரிவு குறையும். அப்ப இவரை விட இவருக்கு மின்புல சரிவு கூட, ஆர்முடுகல் கூட, ஆர்முடுகல் கூட தூரம் தூரம் குறைவா இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி நேரத்தை பார்த்து சரி.